Hi friends, வணக்கம். இன்றைக்கி நம்ம today is a good day channel என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஹிந்தி விஷாரத் பூர்வாதில் இருக்கக்கூடிய व्यवहारिक हिंदी, அதாவது பத்திரலேக்கன் இருக்கு இல்லையா, லெட்டர் ரைட்டிங். ஸோ அதில் வந்து சிக்ஸ்த்து ஒன்னான साख पत्र அதை தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி வந்து ஃபைவ் வரைக்கும் இருக்க தக்காதே யா புக்தான் சம்பந்தி பத்ரு, அது ஆல்ரெடி அது வரைக்கும் எல்லாமே அப்லோட் பண்ணியாச்சு. எல்லாமே பிளேலிஸ்ட்டில் அவைலபிளாக இருக்குது. தயவு செய்து நம்ம சேனலில் இருக்கிற பிளேலிஸ்ட் எல்லாமே செக் பண்ணிக்கோங்க. நிறையா பேர் வந்து ஆல்ரெடி இருக்கிற வீடியோஸே கேட்குறீங்க. அது போக வந்து ஒவ்வொரு கைட் நேம் வேறு வேறு கைட் நேம் சொல்லி சொல்கிறீங்க. எல்லாமே பேசிக் ஒன்று தான், ஓகேவா? ஸோ தயவு செய்து புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஒவ்வொரு கைட்லையும் ஒவ்வொரு விஷயத்தையுமே வந்து திரும்ப திரும்ப எல்லா கைடுலேயும் நான் எடுத்துகிட்டே இருக்கணும் அப்படின்னா எவ்வளோ நாள் ஆகும் இல்லையா? ஸோ அது வந்து முடியவும் முடியாது, அது பாசிபிளும் கிடையாது. ஸோ நான் எல்லா வீடியோவுமே வந்து ஒன்றா book or guide, Saravana guide, இது ரெண்டுலேருந்து அப்லோட் பண்ணுறேன், ஓகேவா? ஸோ உங்களுக்கு அது புரியும்னு நினைக்கிறேன். எல்லாமே பிளேலிஸ்ட்டில் மேக்ஸிமம் ஆஃப் the lessons வந்து எல்லாமே அப்லோட் பண்ணிட்டு தான் இருக்கேன். அப்புறம் இம்பார்ட்டண்ட் இது எல்லாமே வந்து அப்லோட் பண்ணிகிட்டே தான் இருக்கேன். ஓகே, இப்போ பார்க்கலாம். साख पत्र। साहित्य प्रतिष्ठान कोलकाता के व्यवस्थापक की ओर से नवल प्रकाशन नई दिल्ली को साहित्य भवन के भागीदार का परिचय देते हुए पत्र लिखिए। அதாவது சாகித்ய பிரதிஷ்டான் இலக்கிய பவன் கொல்கத்தாவிலிருந்து அதனுடைய நிர்வாகி வியவஸ்தாபக் அவங்கக்கிட்ட இருந்து நவல் பிரகாஷன் நயி தில்லி சாகித்ய பவன், நவல் பிரகாஷன் நயி தில்லி சாகித்ய பவன், அதுக்கு வந்து பாகிதார் கி பரிச்சய தேத்தே ஹுயே, பாகிதார் அப்படின்னா பார்ட்னர், அவங்கள பற்றின ஒரு அறிமுக கடிதம், பரிச்சய தேத்தே ஹுயே அறிமுக கடிதத்துக்காக ஒரு லெட்டர் ரைட்டிங், ஓகேவா? பத்ரு லிக்கியே லெட்டரை எழுதுங்க. சாகித்ய பிரதிஷ்டான் சாகித்யிக் கிரந்தோங்கே பிரகாஷக், அதாவது இலக்கிய சம்பந்தமான அந்த நூல்களை வெளியிடக்கூடியது, ஓகேவா? சாகித்ய பிரதிஷ்டான் கொல்கத்தான் மேலேயே நம்மளுக்கு கொடுத்துட்டாங்க இல்லையா? ஸோ அந்த அட்ரஸ்ஸு டென் ஹூக்ளி மார்க் கொல்கத்தா. அடுத்து டேட், ஓகேவா? கிரமாங்க் அதனுடைய லெட்டரினுடைய நம்பர். அடுத்து சர்வஸ்ரீ நவல் பிரகாஷன் ஜவஹர் நகர் தில்லி, அந்த அட்ரஸும் அதிலே கொடுத்துட்டாங்க யாருக்கு அப்படின்றது, ஓகேவா? இப்போ லெட்டர் என்ன அப்படின்றத பார்க்கலாம். आपको सहर्ष सूचित किया जाता है कि पत्रवाहक श्री कैलाश चंद हमारे नगर के प्रसिद्ध प्रतिष्ठान साहित्य सदन के भागीदार है। ஆப்கோ சஹர்ஷ சூச்சித் கியா ஹை, உங்களுக்கு நான் வந்து இதை சொல்கிறதுக்கு சந்தோஷப்படுறேன். என்ன அப்படின்னா பத்திரவாகக் அப்படின்னா இந்த லெட்டரை கொண்டு வரக்கூடியவங்க வந்து ஸ்ரீ கைலாஷ் சந்த் அவர்கள், ஹமாரே நகர்கே நம்ம நகரினுடைய புகழ்பெற்ற பிரதிஷ்டான் புகழ்பெற்ற நிறுவனமான சாகித்ய சதனினுடைய பாகிதார் அப்படின்னா ஒரு பார்ட்னராக இருக்கார்.
अपने प्रकाशनों का प्रचार करने के लिए वे आपके यहाँ आए हैं. அவங்க அவங்களுடைய அந்த வெளியீடுகள், பிரகாஷ அப்படின்னா வெளியிடுவாங்க இல்லையா, பப்ளிஷ் பண்ணுவாங்க இல்லையா, அதுதான் அந்த புத்தகங்களுக்கான அந்த விஷயங்களுக்காக பிரச்சாரம் செய்வதற்காக, அதை வந்து மார்க்கெட்டிங் பண்ணுவாங்க இல்லையா, ஸோ அதற்காக ஆப்கே யஹா ஆயே ஹை உங்களுடைய இடத்துக்கு அவங்க வந்திருக்காரு. मैं इस पत्र के द्वारा आपको श्री कैलाश चंद्र से परिचित कराने में अत्यधिक हर्ष का अनुभव कर रहा हूँ. मैं इस पत्र के, நான் இந்த லெட்டரின் மூலியமாக, துவாரா லெட்டரின் மூலியமாக, ஆப்கோ ஸ்ரீ கைலாஷ் சந்திர உங்களுக்கு ஸ்ரீ கை கைலாஷ் சந்திர அவர்களை பரிச்சித்து கரானேமே அறிமுகப்படுத்துவதில் அத்தியாதிக் ஹர்ஷிகா அனுபவ் மிகவும் ரொம்பவும் மகிழ்ச்சியாக மகிழ்ச்சியை அனுபவிக்கிறேன், சந்தோஷப்படுறேன். ஃப்ரெண்ட்ஸ், நான் எடுக்கிற இந்த லெட்டர் உங்களுக்கு புரியுது அப்படின்னா தயவுசெய்து ஒரு சின்ன லைக் மூலியமாக உங்களுடைய உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்ற விஷயத்தை தெரியப்படுத்துங்க. அப்புறம் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்புறம் இதே மாதிரி visharadh Poorvardh படிக்கிறவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். நானும் ஒவ்வொரு வீடியோஸ்லேயும் சொல்லிகிட்டே இருக்கேன். ஸோ தயவு செய்து நீங்கள் அந்த விஷயத்த பண்ணுவீங்க நம்புகிறேன். I hope நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்க அப்படின்னு நம்பி அடுத்தடுத்த வீடியோஸ் நான் போட்டுட்ருக்கேன். ஓகே, நெக்ஸ்ட்டு, आपसे सविनय अनुरोध है कि आप पत्रवाहक को यथोचित सहायता पहुंचकर कृतार्थ करें. அதாவது ஆப்சே சவிநய அனுரோத் ஹை கி, உங்ககிட்ட வந்து பணிவோட வந்து கேட்டுக்கிறோம், ஒரு விஷயத்த ரெக்வஸ்ட் பண்ணுறோம். என்ன அப்படின்னா ஆப் பத்திரவாகக்கோ, நீங்கள் இந்த லெட்டரை கொண்டு வரக்கூடிய, யார் கொண்டு வராங்க, அந்த கைலாஷ் சந்திர அவர்கள் வந்து மார்க்கெட்டிங் பண்ணுறதுக்காக அவங்களுடைய வெளியீடுகளை வந்திருக்காரு. ஸோ அவங்களுக்கு வந்து யதோச்சித் சகாயத்தா பகுஞ்ச்கார், உங்களால் முடிந்த அந்த தகுந்த உதவிகளை வந்து செய்வுங்க அப்படின்னு சொல்லி கிருத்தாத் கரே செய்யுங்க அப்படின்னு சொல்லி இவங்களோட இதுலேருந்து வந்திருக்காங்கல்ல, ஸோ அவங்கள அறிமுகப்படுத்திட்டு நீங்கள் இந்த உதவியை வந்து அவங்களுக்கு பண்ணுங்க அப்படின்றாங்க. ஆப் இன்கோ ஜோ பி சகாயத்தா பகுஞ்சாத்தே ஹை उसके लिए मैं व्यक्तिगत रूप से आपका आभारी रहूँगा. आप इनको जो भी, அவங்க நீங்கள் வந்து இந்த மாதிரி உதவியை நீங்கள் வந்து சகாயத்தா பகுஞ்சாத்தே ஹை, இந்த உதவியை நீங்கள் இது செஞ்சீங்க அப்படின்னா அதற்கு வந்து உஸ்கேலியே அதற்கு மே வியக்திகத் ரூப் சே நான் வந்து தனிப்பட்ட முறையில் ஆப்கா அபாரி ரகுங்கா உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் வந்து நன்றி சொல்கிறேன், நன்றி உள்ளவனாக இருக்கேன் இந்த உதவியை நீங்கள் செய்வதால். ஆப்கே சஹயோக் அவர் சகாயத்தாக்கி ஆஷா கர்த்தாகும், நீங்கள் வந்து ஒரு நல்ல உதவியை வந்து தனி செய்வீங்க அப்படின்றத வந்து ஒரு உறுதுணையாகவும் உதவியும் செய்வீங்க அப்படின்னு நம்புகிறேன். சதன்யவாத். அப்புறம் நன்றியுடன் ஆப்கா வியவஸ்தாபக் சாகித்ய பிரதிஷ்டான் அப்படின்னு அந்த யார் எழுதுகிறாங்களோ அவங்களுடைய அந்த பெயர். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இது புரிஞ்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை like, comment, share and subscribe பண்ணுங்கள். பாய்.